மாயனை மன்னு வட மதுரை மைந்தனை தூய பெரு நீர் யமுனை துறைவனை ஆய குலத்தில் தோன்றும் அணி விளக்கை தாயை குல விளக்கம் செய்த தாமோதரனை தூயமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனத்தினால் சிந்தித்து போல பிழையும் புகுதருவான் நின்றளவும் தீனில் தூசாகும் செப்பேலோரெம்பவா. ஆ.
கண்ணன் கல்யாண குணங்களையும் அரிய செயல்களையும் செய்யக்கூடியவன் தான் நம்ம கண்ணபிரான். அவர் வந்து பிறந்ததே வந்து ரொம்ப நம்மளுடைய புண்ணியத்தினால. அந்த பூமியில வந்து அவதரிச்சது யாருக்காக அவதரிச்சாருன்னா, இடையர்களுக்காகவும் கோபியர்களுக்காகவும் பசுக்கள் எல்லாம் தன்னை அனுபவிக்கணும் என்பதற்காகத்தான் இந்த மாயனாக தோன்றியவன். அந்த தூய பெருநீர், அதாவது யமுனை இருக்கு பாருங்க, அந்த யமுனை துறையே என்பதே வந்து ஒரு பெரிய வரப்பிரசாதமா நமக்கு கிடைச்சிருக்கு. கண்ணன் வந்து அங்க பிறந்தாரு. சிறைச்சாலையில பிறந்த உடனே வாசுதேவன் தன்னுடைய கூடையில வச்சு எடுத்துக்கிட்டு வராரு. அன்னைக்கு நல்ல மழை, அந்த மழையில சுழி காற்று அப்படியே நடுவுல சுழி அப்படியே சுத்திக்கிட்டே இருக்கு. அந்த நேரத்துல அந்த யமுனா நதி ஆனது என்ன பண்ணுதுன்னா, ஐயோ எம்பெருமானே மேலே இருந்து கீழே அவதாரம் எடுத்து வந்திருக்காரு, எதற்காக வந்திருக்காரு, நம்ம எல்லாம் ரட்சிக்கணும் என்பதுக்காக வந்திருக்காரு, அவருக்கு வழி விடணும்னு சொல்லிட்டு அந்த நீரானது அப்படியே விலகி விடுது. அந்த இவர் என்ன பண்றாரு, வாசுதேவர் தன்னுடைய முழங்கால் அளவு இருக்கிற நீரில அதை கொண்டு போய் அந்த குழந்தைய யசோதா இடத்துல கொண்டு போய் வைக்கிறார். இந்த தூய்மையான நீர் யமுனை துறைவன் அங்கதான் வந்து பார்த்தோன்னா வாமன அவதாரம் எடுத்து அங்கதான் வந்து நீண்ட நாள் வந்து தவம் செய்திருக்காரு. இப்படிப்பட்ட சிறந்த ஒரு இடமான வடமதுரையில பிறந்ததுக்கு காரணமே என்னன்னு பார்த்தோம்னா, கண்ணன் நம்ம ரட்சிக்கணுன்றதுக்காக. முதல்ல நான்கு நிலைகள்ல சொல்றாரு. பரமனாக இறைவனான நாராயணனுடைய மந்திரத்தை முதல் பாடல்ல சொல்லி, இரண்டாவது பாடலிலே அந்த பரமனுடைய அடியாகிய விபவத்தை சொல்லி, மூணாவது வியூகம், நாலாவது அந்தர்யாமி, இதெல்லாம் சொல்லிட்டு அஞ்சாவதுல அர்ச்சனையாக இருக்கக்கூடிய ஐந்து நிலை. அந்த இறைவனுடைய நிலையெல்லாம் முதல் ஐந்து பாசுரங்கள்.
பரமநாதன், வியூகம், விபவம், அந்தர்யாமி, அர்ச்சனை, இந்த ஐந்தில் இருக்கக்கூடிய இறைவனுடைய பெருமையில நம்ம ஐந்தாவது பாசுரமாகிய இந்த பாசுரத்துல அர்ச்சனை எப்படி செய்ய வேண்டும் என்பதற்காகவே தோன்றிய பாடல் தான் மாயன் வடமதுரை அப்படின்றார். இப்படிப்பட்ட இந்த யமுனை ஆற்றிலே கண்ணனும் கோபியர்கள் எல்லாம் கலந்து ராசகிரீடை செய்யறாங்க. அப்படி செய்யும் பொழுது அள்ளி அள்ளி தண்ணியை எடுத்து வாய் நிறைய கொப்பளிச்சு அதை உமிழ்ந்து இருக்கக்கூடிய தூய்மையான தண்ணீர். அந்த தண்ணியில வந்து நம்ம நீராடுனா நம்மளுடைய பாவங்கள் எல்லாம் போகும். இன்னைக்கும் பார்த்தோம்னா யமுனை நதி தீரத்துல எல்லாருமே குளிச்சு எழுந்துகிட்டு இருக்கோம். அத்தகைய நம்முடைய பாவத்தை போக்கக்கூடிய இடம்தான் அந்த இடம். அப்படிப்பட்ட கண்ணனானவன் இங்கே வந்து பிறந்தது எதற்கு என்றால், நாம் அவனை வாயார பாட வேண்டும், மலர்களை கொண்டு அர்ச்சனை செய்ய வேண்டும். மனசுல வந்து இருக்கின்ற அந்த மந்திரத்தை சொல்ல சொல்ல நம்முடைய மனதிலும் இருக்க வேண்டும். நம்ம கையும் எடுத்து எடுத்து நீண்டு அவர் நாமத்தை கூற வேண்டும் என்பதற்காகவே இப்படி நம்ம செய்தா என்ன கிடைக்கும் அப்படின்னு நம்ம கேட்கலாம். இப்படி செய்தா என்ன கிடைக்கும்னா நம்மளுடைய முன்னால் செய்த பாவங்களும் போகும், இனிமேல் செய்யப்படுகின்ற அறியாமல் செய்த பாவங்களும் போகும். எப்படி போகும்னா தீயினால் தூசாகும். தீ எப்படி பட்ட உடனே அப்படியே பொசுங்கி போதோ அது போல நம்முடைய பாவங்கள் பொசுங்கும். அதனாலதான் நாம நாம சங்கீர்த்தனத்தை பண்ணணும் அப்படின்று இறைவன் நான்கு நிலைகள், அந்த நான்கு நிலையை நம்மால பார்க்க முடியாது. ஐந்தாவது நிலையாகிய அர்ச்சனையில நம்ம இறைவனை தொழுது வணங்கினால் நம்முடைய பாவங்கள் போகும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாராயணன்.